வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயா ரொம்பவே கோபமாக இருக்காங்க. அப்போ பார்வதி கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ கோபமாக இருக்க விஜயா, நீ ஏற்கனவே ரொம்ப கோவப்படுவ, இப்போ அதிகமான கோவத்துலலாம் இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன தான் நடந்துச்சு என்கிட்டயே சொல்ல அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்ல, எல்லாம் ஒன்றால் தான் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. என்னால் வந்துச்சா? ஆமாம், நீ தானே அந்த ரோஹிணியை பெரிய பணக்காரி அப்படி இப்படின்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னேன் தான், அவள் பெரிய பணக்காரி தானே, மலேசியாவில் நிறைய தொழில் பண்ணுறாங்க அவங்க அப்பா. அவங்க அப்பா இப்போ இல்லை, அவங்க மாமா தான் வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறாரு. அது போக அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னு சொல்லிட்டு போனார்ல அப்படிங்கிறாங்க. சரி வாயை மூடு அப்படிங்கிறாங்க. என்ன விஜயா என்ன, எனக்கு தலையும் புரியலை வாலும் புரியலை, சொன்னால் தான் எனக்கு புரியும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு பார்வதி, உன்னை மட்டும் இல்லை, என் குடும்பத்தை மட்டும் இல்லை, ஊரையே அவள் ஏமாற்றிட்டு தான் இருந்திருக்கா, அவள் பணக்காரியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அப்போ பார்லராவது சொந்தமாக வச்சுருக்காளா அப்படிங்கிறாங்க. அதை ஏன் கேட்க, காலையிலே அதுவும் பொய் தானா உண்மை தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்லர் போகிறேன். அங்கே ஓனர்னு சொல்லி ஒருத்தி உட்காந்துருக்கா. நான் விவரம் தெரியாமல் இது ரோகிணி பார்லர் தானே, ஆ இதோட வருமானத்தெல்லாம் என்ன செய்தா அப்படின்னு கேட்கறதுக்காக போனேன். ரோகிணியோட பார்லரா, ரோகிணியே ரெண்டு மூணு நாளாக வேலைக்கு வரலன்னு சொல்லி எங்கள் ஓனர் காண்டா இருக்காங்க, அங்கே பாருங்கள் அவங்க தான் ஓனரு அப்படின்ட்டாங்க. அந்த ஓனர் என்னை வச்சு செஞ்சிட்டாப்புல அப்படிங்கிறாங்க. என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கும்போது, உங்கள் மருமகா இதை வந்து அவ சொந்த பார்லர்னு சொல்லிக்கிட்டு அலையுதாளா, நீங்களும் இதை சொல்லி எங்கேயும் யார்ட்டையும் பணம் வாங்கிட்டு அலையுதீங்களா, அவ்வளோதான், இந்த மாதிரி அவங்க உங்கள் பார்லரு உங்கள் மருமக பார்லர்னு சொல்லிட்டு அலைஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது, நான் தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இந்த ரோகிணியால் நான் மேலும் மேலும் அசிங்கப்பட்டுட்டு சீரழிஞ்சு செங்கச்ச வந்துட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி குடி, இந்த தண்ணியை குடி அப்படின்னு சொல்லி தண்ணியை கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே அப்படி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும்போது சிந்தாமணி வராங்க. பார்வதி தயவு செய்து நான் சொன்ன விஷயத்த சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. நான் ஏன் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிந்தாமணி வராங்க. சிந்தாமணிக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இந்த அண்ணாமலை வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குது எனக்கு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டு பக்கத்தில் ஆள் வச்சுருக்காங்க. ஏன்னா மீனாவுக்கும் சிந்தாமணிக்கும் ஆகவே ஆகாது. இந்த மீனா யார்கிட்டையாவது அட்வான்ஸ் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தகவலை முன்னுக்கூட்டியே தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள், இல்லை மீனா எந்த வேலை எடுத்து செய்தாலும் அந்த தகவல் எப்படி வந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லி மீனா கிட்டே வேலை பார்க்குற ஒரு ஆளையும் அங்கே பக்கத்துலேயே வாடகைக்கு வீடு எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ மீனா வேலை வந்தோன்னே அந்த பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுவாங்க, அவங்க நேராக சிந்தாமணிகிட்ட சொல்லிடுவாங்க எப்படியா இருக்குது. இங்கே விஜயா வீட்டில் நடக்கிறத வந்து மீனா வந்து பேசும்போது சிந்தாமணி தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதை நம்ம விஜயாட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி கடுப்பை கிளப்பணும்னு சொல்லி தான் வந்திருக்காங்க. என்ன மாஸ்டர் அப்படிங்கும்போது வாங்க சிந்தாமணி உட்காருங்க அப்படின்னு சொல்லி பழைய மாதிரி முகத்தை சிரிச்ச மாதிரி வைக்காங்க. மாஸ்டர் பரவாயில்லையே, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை ஒன்றாலும் நீங்கள் எப்பவும் போல் இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பிரச்சனையா, எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படிங்கும்போது சிந்தாமணி சிரிக்கிறாங்க. மாஸ்டர் என்கிட்ட ஏன் மாஸ்டர் மறைக்கணும், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், உங்கள் மருமவா பணக்காரி இல்லைன்னு தெரியும், அதனால் நீங்கள் கோவப்பட்ட விஷயமும் எனக்கு தெரியும், அந்த மீனாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் பக்கத்துலேயே ஆள் வச்சுருக்கேன். அந்த மீனா ஊர் பூரா டமார் பண்ணுறா. ம் இந்த மாதிரி எங்கள் அத்தை கொண்டு வந்த மருமவா பணக்காரி இல்லை, எங்கள் அத்தை கொண்டு வந்த மருமவா பணக்காரி இல்லை, தலையில் தூக்கி வச்சு ஆடுனாவோ எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ எங்கள் அத்தை தலை தூங்கிருச்சு, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும்னு சொல்லுதாங்க. இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாஸ்டர். ஒரு மாமியார் மேலே மரியாதை இல்லாமல் இருப்பாங்க, அதுக்காக இப்படியா? சே சே, வீட்டு கதைகள் எல்லாம் ஊர்லலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இதை கேட்கும்போது ரொம்ப கடுப்பாகும்போது அந்த பூக்காரி தான் சொன்னாளா அப்படிங்கிறாங்க. வேறு யார் சொல்லுவா? அந்த பூக்காரி தான் சொன்னா. அதை கேட்டுட்டு தான் வந்து நான் சொல்கிறேன், எனக்கு மனசு கேட்கல மாஸ்டர் அப்படிங்கும்போது பார்வதி சொல்லுதாங்க, இங்கே பாருங்கள் சிந்தாமணி அம்மா, ஏற்கனவே பந்தம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதில் கூட கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் என்ன ஊற்றாதாங்க, தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. விஜயாவே ரொம்பவே மனச்சங்கடத்தில் இருக்கா. அந்த ரோகிணியை பணக்காரி பணக்கார மருமகளை தான் என் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு வைப்பேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு ஆளில் விஜயாவும் ஒரு ஆள். அப்படி தான் அந்த ரோகிணியை கல்யாணம் முடிச்சு வச்சா. ரோகிணி கூட சேர்ந்து எனக்கும் தான் ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னு கேட்டால், ஒரு முறை என் வீட்டில் ரெண்டு லட்ச ரூபாயை காணலை காணலைன்னு நான் விஜயாட்ட சொல்லையில் அப்போ ரோகிணி தான் முதன்மையாக வந்திருந்தான். அப்போ அந்த பணத்தை காணலை, அதுக்கப்புறம் அந்த மீனாவை நாங்கள் சொ நினைக்க வேண்டிய சூழல் வந்துச்சு. நான் நினைக்கல, விஜயா நினச்சேன். இப்படியா இருக்கும்போது அந்த பணத்தை கொடுத்து சரி பண்ணது அந்த ரோகிணி. நான் சரி பணக்காரி இவ அவ்வளோ பெருந்தன்மையாள் அப்படி இப்படின்னு நினச்சா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஷாக்காக இருக்குது. அப்படிங்கும்போது மாஸ்டர் பார்த்தீங்களா மாஸ்டர், உங்களுக்கு தெரியாமல் என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. பார்வதி, இதே நீ என்கிட்ட முதல்ல சொல்லலை அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்ல, உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி உன் மூத்த மருமக வந்து இதை சரி பண்ணும்போது சரி குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி தானே நினைப்பேன், நானும் அந்த வீட்டில் ஒரு ஆள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. சிந்தாமணி அம்மா தயவுசெய்து இந்த விஷயத்தை வேறு யார்ட்டையும் சொல்லிடாதாங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்ல மாட்டேன், அந்த மீனா ஊர் பூரா டெக்கரேஷன் பண்ண போகிறேன், அங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு சொல்லி போகிற இடத்துல பூரா பேச வேறு சங்கதி இல்லாமல் சிரித்து வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் உள்ள கதை தான் ஓடிட்டுருக்கு. அவங்க சைடில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேலே பூக்கட்ட போகிறாங்க, வேலைக்கு அந்த டெக்கரேஷன் வேலைக்கு போகிறாங்க. அவ்வளோ பேரும் இப்படி பேசினா இருபது நாற்பதாகும், நாற்பது எண்பதாகும், ஊரே பரவும். இப்படி போச்சுன்னா உங்கள் குடும்பமானம் டமார் ஆயிரும், பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. நான் உடனே வச்சு மீனாவுக்கு கால் பண்ணுறேன். மாஸ்டர் மாஸ்டர் நான் சொல்லணும்னு நினச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லணும்னு யாரும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லணும், வீட்டில் நடந்ததெல்லாம் எதுக்குடி ஊர் பூரா சொல்கிற அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்னத்தை சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. அதான் ஊரில் எல்லோரும் சொல்கிறாங்களே, உங்களோட வேலை பார்க்குறவங்ககிட்ட பூராமே நம்ம வீட்டு கதையை சொல்லியிருக்கேன், ம் உன்னையெல்லாம் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு, இன்னும் ஒரு நிமிஷம் நீ என் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அத்தை நான் என்னத்தை தப்பு செஞ்சேன் ஒன்றுமே தெரியல எனக்கு, அதுக்கு உன்னை விட்டு நீங்கள் வந்து அப்படி இப்படின்னு பேசுகிறீங்க அப்படிங்கிற. ஆமாடி உனக்கு ஒன்றும் தெரியாது, என் வீட்டுக்காரையும் அந்த முத்தையும் கையில் போட்டுக்கிட்டு உன் வரிசைக்கு ஆடிக்கிட்டு இருக்க, அது போக வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்லியிருக்க, ரோகிணி பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சோன்னு உனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குமே, நம்மளோட அவள் வந்து குறைஞ்சவ தான், இந்த விஜயா வந்து நம்மக்கிட்ட தோத்துட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லார்ட்டையும் பேசியிருக்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கும்போது மீனா சொல்கிறாங்க, யார் அந்த சிந்தாமணி சொன்னாங்களா அத்தை? சிந்தாமணி இப்படி தான் அத்தை, நம்ம வீட்டில் ஒன்றுமில்லாத பகுதி பெருசாகன்னு நினைக்காங்க, நீங்களும் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஆடாதாங்க அத்தை. முதல்ல வீட்டில் வந்த மூத்த மருமகா போயிட்டா, அவளை திரும்ப கொண்டு வர்றதுக்கு என்ன வழி அதை பாருங்கள். ஒன்றும் இல்லாதெல்லாம் பேசி விரிசலடைய பண்ணக்கூடிய வேலைகளை அந்த சிந்தாமணி பண்ணுதாங்க, நீங்கள் அதுக்கு ஆளாயிராதங்க அத்தை அப்படிங்கிறாங்க. இன்னுமே நீங்கள் நம்ம வீட்டு சங்கதி வெளியே சொன்னால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, நீங்கள் என்ன சொல்லும் போது கூட நம்ம வீடுங்கிறீங்க, அந்த பாசம் எனக்கு எப்போவுமே இருக்கும், அதை நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன் அத்தை. என்றைக்கா ஒரு நாள் நீங்கள் உணர்வீங்க. இப்போ சிந்தாமணி சொல்ல கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்க, வழக்கம் போல் ஆடுங்க அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்டயே ஜீவிங்க எனக்கு பழகி போச்சு, என்ன ஏசாமல் உங்களுக்கு தூக்கம் வராது அத்தை, அது என்ன நடந்தாலும் சரி தான், அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த மீனாவுக்கு எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லி விஜயா பேசிகிட்டு இருக்கும்போது விஜயா கிட்ட சொல்லுதாங்க பார்வதி, இங்கே பாரு, நீ என்னத்தை பேசினாலும் சரி தான், அந்த மீனாவுக்குள்ளே பொறுத்துக்கிட்டு தான் போகும். ஏன் ரோகிணியும் பொறுத்து தான் போகிறான்னு தான் நான் சொல்லுவேன். உன் மருமகமாக இருக்கிற நல்ல பிள்ளைகள் தான் என்னையை பொறுத்த மட்டும். இப்போ அவள் பணக்காரி இல்லை தெரிஞ்சு போச்சு, சரி உன் மருமக தானே, நீ இப்படிலாம் பண்ணிடக்கூடாதா, வீட்டை விட்டு எதுக்கு கிளம்புற அனுப்புனா வச்ச, இவ்வளோ கடுமையாக நீ பண்ணிடக்கூடாது விஜயா அப்படிங்கும்போது எனக்கு வந்த கோபத்துக்கு நான் அப்படி விட்டுருக்கக்கூடாது, அந்த முத்து மீனாவுக்கு முன்னாடி நான் குனி தலை குனிந்த மாதிரி ஆகிப்போச்சேன்னு சொல்லி எனக்கு கூட கொஞ்சம் வெக்க அப்படிங்கிறாங்க. சரி அவள் அவசரப்பட்டு ஏதாவது ஸ்டேஷனுக்கோ எங்கேயோ போனால் என்ன பண்ணுவா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போக மாட்டாள், அவள் வந்து எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பா, அவள் போவாளோ, அப்படி போனான்னா அவளை சும்மா விடுவானா அப்படி அப்படின்ட்டு இருக்காங்க. அப்போ தான் சிந்தாமணிக்கு ஒரு அறிவு வருது, ரைட்டு மேலும் நம்ம அதை கிளப்பி விடுவோம், கிளப்பி விட்டோம்னா கண்டிப்பாக அதை மீனா தான் வந்து இப்படி செஞ்சிருக்கு, பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த மீனாவையும் அந்த வீட்டை விட்டு இந்த விஜய் அம்மா அனுப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி மாஸ்டர் எனக்கு ஒரு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே பாரு விஜயா அப்படிங்கிறாங்க பார்வதி, இந்த சிந்தாமணி அம்மா வர்றது உங்கள்கிட்ட நடம் படிக்கிறதுக்கு அல்ல, அவங்க வருகின்ற ஒரே காரணம் மீனாவுக்கும் உனக்கும் அன்பே வந்துடக்கூடாது, உங்களை பிரிக்கணும். அதுபோக மீனா தொழில் பண்ணுறத நிப்பாட்டணும் ஏதோ ஒரு வகையில், அதுக்காக உன்னை பயன்படுத்துகிறாங்க, நீ புரிஞ்சுக்க. உனக்கும் மீனாவுக்கும் ஆயிரம் இருக்கலாம், ஏன் ரெண்டாயிரம் கூட இருக்கட்டும், உன் மருமக தான், அடுத்தவங்க முன்னாடி விட்டு கொடுக்காத. நானாக இருந்தாலும் அப்படித்தான், சரிதானா? அதை கரெக்டாக புரிஞ்சுக்கோ. என் மருமவா என் பையனை கூப்பிட்டு போயிட்டான், அதுக்காக நான் விட்டு கொடுத்துட்டா இருக்கேன். ஆனால் உன் மருமவா உன் குடும்பத்திலே இருந்துக்கிட்டு நீ பண்ணதெல்லாம் செய், நீ பண்ணதெல்லாம் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ இதே இது மீனா இடத்துல நீ இருப்பானா நினச்சி பாரு, நான் முக்கியமாக அவங்க முக்கியமானு சொல்லி பயங்கரமான பிரச்சனையை கிளப்பியிருப்பேன். ஆனால் மீனா அதை செய்யலை. நீ என்ன பண்ணாலும் பொறுத்து போகுது. அது போக அந்த ரோகிணியும் நீ வீட்டை விட்டு அனுப்பும்போது நீ பண்ணதை அந்த பிள்ளை பண்ணது கொஞ்ச நேரம் இருக்காதுல்ல, நீ யார் என் மேலே கை வைக்க, நீ யார் அப்படின்னு கேட்டிருந்தா உனக்கு பதிலே பேசியிருக்க முடியாது. அதிகபட்சமாக நீ பேசுறதா இருந்தால் என் வீடு, என் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு வேணால் நீ பேச வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து மேலே கை வைக்க வாய்ப்புகள் இல்லை. புரிஞ்சுக்கோ, நல்ல பிள்ளைகளா இருக்குது. அவள் எங்கே இருக்கா எது இருக்கான்னு பார்த்து மனோஜை கூப்பிட்டு வர சொல்லு, அதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது நான் ஒரு காலமும் ரோகிணியை வீட்டில் நுழைய விட மாட்டேன். அவள் என்னைக்கு எந்த நிமிஷம் பணக்காரி இல்லை, அவள் சொன்னது பூரா பொய் அப்படின்னு தெரிய வந்துச்சோ அந்த நிமிஷமே அவளுக்கும் எங்கள் வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். மனோஜ் நான் போட்ட கோடை தாண்ட கூட நினைக்க மாட்டான். சரிதானா? அப்படி ஒரு நிலை தான் இருக்கேன் அப்படிங்கும்போது விஜயாங்க பாரு, அவங்க ரெண்டு பேரும் சின்னஞ்சிறுசு, என்ன காலகாலத்தில் நீ பேரனோ பேத்தியோ பார்க்கணும், நீ எவ்வளவோ இருக்குது என்ன, அதனால் அவங்க சேர்ந்து இருக்கட்டும், நல்ல மாதிரி இருக்கட்டும். நீ தானே சொல்லுவ மனோஜுக்கு தான் சீக்கிரம் வந்து பிள்ளை பிறக்கணும் வைக்கணும், அதை நான் தூக்கணும் கொஞ்சணும், இந்த குடும்பத்தில் உள்ள சொத்து பத்து எல்லாமே மனோஜ் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவேன். அடிக்கடி சொல்லுவேன், நான் கேட்டிருக்கேன். அப்படி வரணும்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஏன் ஒன்றா இருக்கணும்? இன்னொரு பணக்காரி என் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு வந்துட்டு போகுது அப்படிங்கும்போது விஜயா சாதாரண இருக்க ஒரு ஆட்களே ஒரு ஆளை மதிக்க மாட்டேங்குது இப்போ உள்ள காலத்தில். நீ பணக்காரியை கட்டி வைக்கணும் பணக்காரியை கட்டி வைக்கணும்னு சொல்லி தான் ரோகிணியை கட்டி வச்சேன். இப்போ என்ன ஆகி போச்சு? ரோகிணி இவனுக்கு கல்யாணம் முடிச்ச மட்டும் விட்டுருவாளா? அதை என்னமெல்லாம் ஒரே இருக்குது தெரியுமா அப்படிங்கும்போது நான் எதனாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரட்டு கௌரவத்தில் பேசுகிறாங்க அந்த விஜயா. சரிம்மா, நான் என்னத்தை சொன்னாலும் நீ பேசுகிறதான் பேசுவ, நான் உனக்கு காப்பி போடுதேன் அப்படின்னு சொல்லி காப்பி போட்டு கொண்டு கொடுக்காங்க. நடன பள்ளிக்கு படிக்க வரவங்க அவங்கவுங்க படிக்க வராங்க. சிந்தாமணி கால் பண்ணாங்க. சிந்தாமணி நீங்கள் வரலையா, எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாஸ்டர், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி ரோகிணி எங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டில் விசாரிக்கல. ரோகிணி ஃப்ரெண்டு வந்து வித்யான்னு ஒரு புள்ள இருக்காப்புல, அந்த புள்ள வந்து இந்த இடத்துல இருக்குது, அந்த வீடு இங்கே இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. இங்கே வித்யா வீட்டுக்கு தேடி போகிறாங்க சிந்தாமணி. சிந்தாமணியை பார்த்தோன்னே இவங்க ரோகிணி முழிக்காங்க. என்ன நம்ம ஆண்டி வந்து இவங்களும் அனுப்பிட்டாங்களா, என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, நான் பண்ணது தப்பு தான் ஆண்டி அப்படிங்கிறாங்க. நீ என்னம்மா தப்பு பண்ண, உன் மேலே என்ன தப்பு இருக்குது? ஒரு தப்பு இல்லை, நீ பணம் இல்லை பணக்காரின்னு சொல்லிட்ட, என்ன என்கிட்ட பணம் நிறைய இருக்குது, ஆனால் என் மொவ என்னையும் வேண்டாம்னு சொல்லி அப்போ தான் வேணும்னு சொல்லி வீட்டில் இருந்துக்கிட்டான். இதான் உள்ளது. நீ என் பிள்ளை மாதிரி இருந்துட்டு போ, உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறது, எத்தனை லட்சம் பணம்னாலும் கேளு நான் தரேன், என்ன. ஆனால் அந்த முத்துவும் மீனாவும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தொழில் பண்ணக்கூடாது, அதுக்கு நீ அந்த வீட்டுக்குள்ளே போகணும், அதுக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுதாங்க.
எப்படி வந்தாலும் நம்மளுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு கணக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே ரோகிணி வீட்டுக்கு போனால் முத்து மீனாவும் அந்த வீட்டை விட்டு போயிடணும், போயிடுவாங்க. அதுபோக ரோகிணி வந்து நம்ம சொல்ல சொல்ல போகிறத பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக முத்து மீனாவை தான் பின்னாடி இருந்து ஏற்குதாங்க நம்ம சொல்லிட்டோம்னா அந்த விஜயாவே அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. ஒன்று விஜயா செய்யணும், இல்லை ரோகிணி பேரில் நம்ம செய்ய வைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ரோகிணிகிட்ட பேசுகிறாங்க. இங்கே அதை புரியாத ரோகிணி ரொம்ப சங்கடமாக இருக்குது, இந்த முத்து மீனா தான் வாழ்க்கை கெடுத்தாங்க, அவங்கள வீட்டை விட்டு வெளியேறதுக்கு நானும் தான் என்ன வாய்ப்பு பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது உனக்கு தான் வாய்ப்பு இருக்கம்மா அப்படிங்கிறாங்க. என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. உன் மாமியார் வந்து வீட்டை விட்டு அனுப்பியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் பூரா தெரியுது, நீ வீட்டை விட்டு வரும்போது அழுதுகிட்டே வந்திருக்கு, நிறைய ஜனம் பார்த்துருக்கு. ஏன்னா பார்த்தவங்க ஆதாரமாக வருவாங்க, நான் வேணால் ஒரு ரெண்டு ஆளை வர வைக்கேன், அது என்னால் முடியும் அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உன்னை வந்து இந்த வீட்டுக்கே வர வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மீனா முத்து வேலை பார்க்காங்க. உன் மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க பார்வதி அவங்க வீட்டில், நான் அங்கேருந்து தான் வாரேன், உனக்கே தெரியும் நான் அங்கே நடன பள்ளியில் என்ன செஞ்சிட்ருக்கேன், உங்கள் அத்தைக்கிட்ட ப படிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு மனசு கேட்கல, மீனாவை எனக்கு பிடிக்காது தான், ஆனால் அதுக்காக எல்லாரையும் பிடிக்காதா, உன்னையும் எனக்கு பிடிக்குங்களாமா, அதான் வந்து சொல்லுதேன், மீனாவை நீ வீட்டுக்குள்ளே வர வைக்கக்கூடாது அப்படின்னு முத்து மீனா வந்து பேசுகிறாங்க. விஜயாவும் ஆமாம் நீங்கள் சொல்லுதான் சரின்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படி இருக்காத, உன் வாழ்க்கை வம்பா போகும், மனோஜுக்கு வேறு கல்யாணம் முடிக்கணும் வைக்கணும்னு சொன்ன மாதிரி அவங்க சிந்தனையில் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மனோஜுக்கு எப்படி அவங்க வேறு பொண்ணு பார்ப்பாங்க வைப்பாங்கங்கும் போது எம்மா இங்கே பாரு, அந்த விஜயாவுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, அது போக சுருதி அம்மா பெரிய பணக்காரங்க, அவங்ககிட்ட மட்டும் உன் மாமியார் சொல்லிட்டாங்கன்னா பெரிய பணக்கார வீட்டில் மனோஜுக்கு பொண்ணு கொடுத்துட்டாங்க. ஏன்னா மனோஜ் இன்றைக்கி நிலைமையில் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கார் அப்படிங்கிற பிஸ்னஸ் மேன்ட்ட ஒன்றும் கிடையாது, வருமானமும் இல்லை, கடன் நிறைய இருக்குது அப்படிங்கும்போது ஏம்மா அதெல்லாம் வெளியே தெரியுதா, கடன் வாங்கினது மனோஜுக்கு தெரியும், வருமானம் வரலைங்கிறது மனோஜுக்கும் உனக்கும் தெரியும், மற்றபடி யாருக்கும் அது தெரிய போகிறதில்ல, பார்க்கறதுக்கு பதுமானமாக தான் இருக்கும், அதனால் நான் சொல்லுறதை செய், நேராக ஸ்டேஷனுக்கு போ, எனக்கு தெரிஞ்ச அதிகாரி இருக்காங்க, நான் அவங்கள வச்சு உன்னை செட் பண்ணி வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வழி பண்ணுதேன். ஆனால் வீட்டுக்கு போன பின்னாடி நீ அந்த மீனாவையும் முத்தையும் வெளியே கிளப்புறதுக்கு என்ன வழியோ அதை நீ பண்ணணும், உனக்கு அதுக்கு என்ன விலைனா நான் தரேன். இப்போ எனக்கு ஒரு பத்து லட்சம் வேணும், பார்லர் தனியாக வைக்க போகிறேன் அப்படின்னா பணம் தரேன். இல்லை நான் வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணம்னா அதுவும் தரேன். எனக்கு கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குது. என்ன எனக்கு இருந்த ஒரே மோவா, அந்த மோவனும் எப்போ தான் போதும் எப்போ தான் உலகம் கொண்டு போயிட்டா, அவருக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வச்சுருக்காரு. அதனால் அவங்க இனி எதிர்பார்க்கல, எனக்கு யாரும் இல்லை. ஆனால் அந்த தொழிலில் எனக்கு ஒன்று ஒரு கற்று இருக்குது, அந்த கத்தை வந்து இந்த மீனா கெடுக்கும்போது நான் பார்த்துட்டு இருக்க முடியாது, அதை நான் அனுமதிக்க முடியாது. என்ன அதுக்காக தான் உனக்கு இதை செய்கிறேன், உனக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த உதவி நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு ஆத்திர அவசரத்துக்கு பண உதவி பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பார்லர் வைக்கணும், என் வீட்டுக்காரரும் பிஸ்னஸ் பண்ணணும், நாங்கள் பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணுறேன்.
வா அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வர சொல்லி ஸ்டேஷனுக்கு அனுப்புதாங்க ஒரு ரெண்டு மூணு பேரை ரோகிணி கூட. போய் அதிகாரிட்டையும் பேசிடுறாங்க, நான் பிடிங்க பிடிக்கிறது பிடிச்சிக்கோங்க, நேராக போகிறீங்க, அந்த வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் பெட்டிஷன் கொடுத்த மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை அது சரி வராது அப்படிங்கும்போது, எம்மா நீ கொடுக்கதே கொடுக்க, எல்லார் மேலேயும் கொடு, அப்போனா தான் யாரும் மூச்சு காட்ட மாட்டாங்க, நீ அந்த வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கிட்டு நீ வச்சதை வரிசை தான் வரிசை தான் அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. அந்த பெட்டிஷன் இவங்க சரியாக படிக்கலை. அவங்க அப்புறம் சிந்தாமணி ஆள் பயங்கரமாக எழுதி அதை கொண்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப கடுப்பாகி ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது, இங்கே விஜயானா யார் அப்படிங்கிறாங்க. நான் தான் மேடம் அப்படிங்க. நீங்கள் தானா? முத்து, மீனா யார், அண்ணாமலை யார், மனோஜ், சுருதி ரவினா யார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா, எங்கே இவ்வளோ பேர் பேர் கேட்குங்க அப்படிங்கும்போது, உங்கள் மருமக ரோகிணி வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, அந்த பிள்ளைங்க வாழ வந்துச்சான், நிறைய பணம் எல்லாம் கொண்டு வந்துச்சான், நீங்கள் வந்து அதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய வேணும்னு இன்னும் வரவே வேணுங்களா, அது போக அந்த பிள்ளை வந்து வீட்டை விட்டு போக விருப்பம் இல்லாத போது நீங்கள் பொய் ஆகணும்னு சொல்லி விஜயா வீட்டில் எல்லாருமே செஞ்சுருக்கீங்க, அதனால் அந்த பிள்ளை ரொம்ப மன உளைச்சலில் இருக்குது, அதனால் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வாங்க விசாரணைக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா, இது ஏன் வீடு, அது எதுக்கு வரணும் போகணுங்கிறாங்கம்மா, நீங்கள் வரலன்னா நாங்கள் உங்களை கொண்டு உள்ளே வச்சு போடுவோம் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைங்க, என்னங்க இது வீட்டில் நடந்தது சரி தான், நாங்கள் குடும்ப கதைங்க, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படிங்கும்போது, ஐயா நீங்கள் பேசிக்கிடுங்க, அதுக்கு ரோகிணி சம்மதிக்கணும்ல, அவர் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுதாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, மேடம் நானும் என் வீட்டில் எங்கள் வீட்டம்மா வரோம், வீதி யார் யாரும் வேண்டாம் அப்படிங்கிற. தம்பி இதை நீங்கள் சொல்லாதீங்க, உங்களையும் சேர்த்து தான் கூப்பிடுவாங்க, கிளம்பி வாங்க. ரவி சுருதி எங்கே அப்படிங்கிறாங்க. அவங்கள நீங்கள் தான் கூட போகணும் அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க வரமாட்டாங்களா அப்படிங்கிறாங்க. அவங்க ஊட்டியில் இருக்காங்க மேடம், டூருக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே எல்லோரும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. ரோகிணி உட்காந்துருக்காங்க. விஜயா சரியான கோவத்தில், என் மேலே நீ எதுக்கு பெட்டிஷன் கொடுத்த அப்படிங்கும்போது, அதான் நான் அந்த வீட்டில் வாழ வைக்கிறதுக்கு தான் வைக்கிறது தான் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி நீ வாழ வைக்கிறதுக்கு பெட்டிஷன் கொடுத்தா நடந்துருமா அப்படிங்கும்போது, இல்லை ஆண்டி எனக்கு அந்த வீட்டில் எல்லாமே இருக்குல்ல அப்படிங்க. ஆமாம் துணிமணி கிடக்கு, எடுத்து தரணுமா எடுத்து தரேன் அப்படிங்க. இல்லை அத்தை இந்த வீட்டில் தான் இருப்பேன் மேடம் நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது, ரோகிணி அம்மா உங்கள் வீட்டுக்கு வாழ அந்த பிள்ளை அந்த வீட்டில் இருக்கக்கூடாது நீங்கள் சொல்லக்கூடாது, அது போக நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா உள்ளே தான் இருக்கணும், உன் குடும்பமே உள்ளே இருக்கணும் அப்படிங்கும்போது, என் குடும்பம் எதுக்கு உள்ளே இருக்கணும், நான் தான் சொன்னேன், நான் தான் வெளியே அனுப்புகிறேன், நான் வேணால் உள்ளே இருக்கேன், அதனால் வீட்டுக்குள்ளே ரோகிணி எடுக்க முடியாது, என் பையன் உங்களுக்கு ரொம்ப வேணும்னு சொல்லிட்டு சொல்லுதாங்க. அப்படி உள்ளே தான் போகணும் அப்படின்னு, நான் போக தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் முத்து நடக்க கொடுத்து பாரு, மனோஜை கூப்பிட்டு போடா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, மேடம் எங்கள் அம்மா எந்த தப்பும் செய்யலை, பண்ணது பூரா ரோகிணி, ரோகிணி மேலே இது பண்ணுங்க அப்படிங்கும்போது, ஒரு பிள்ளைய கல்யாணம் முடிப்பேன், முடிச்சுட்டு நீ பார்க்க மாட்டேன், உங்கள் அம்மா வீடு விட்டு அனுப்புவாங்க, நான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படிங்கிறாங்க. ஏன்னாங்க சிந்தாமணிட்டையும் வாங்க வேண்டியது வாங்கிட்டாங்களே, பேசுறது அப்படி தானே பேசியாகணும். உடனே சிந்தாமணிக்கு எல்லாமே வந்து இங்கே நடக்கிறதெல்லாம் கால் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்காங்க ரோகிணி. அது போயிட்டே இருக்கும், இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனா நீங்களும் உள்ளே தான் இருக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கும்போது முத்து பேச ஆரம்பிக்கிறார். மேடம் எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்கள் அம்மா வந்து மருமக உரிமையில் அதிகபட்சமாக பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா பண்ணது தப்பு தான். அதுக்காக ரோஹிணி பண்ணது நியாயம் ஆயிருமா? நியாயம் கிடையாதுல்ல. ரோஹிணி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இந்த குடும்பத்தோடு நீங்கள் தூக்கி உள்ளே வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற முத்து, உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற. எதுமா தேவையில்லாத வேலை? நீ சேர்ந்துருக்கணும், உன் புருஷன் சேர்ந்துருக்கணும்னு நினச்சி நானே என் பொண்டாட்டிக்கு நினச்சது தப்பா அப்படிங்கும்போது நினைக்கும் போது நீங்கள் எதுக்கு வந்து அந்த மணியை கூட்டு வந்து உள்ளதெல்லாம் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லுதீங்க அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. ரோஹிணி இதுக்கு மேலே நான் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டேன். முத்து மீனா செஞ்சதில் நிறைய தப்பு இருக்குது தான் செய்யுது. ஆனால் இந்த விஷயத்தில் என்ன தப்பு இருக்குது? நீ நாடகம் நடிச்சுட்டு கிடந்த, நீ பெரிய பணக்காரி மாதிரி நல்லவ மாதிரியும், இப்போ புட்டு வழி போட்டுட்டு அவ்வளோதானே மேடம் நான் உள்ளே போனால் போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி நினைக்கிறாங்க, உள்ளே போனால் வீட்டுக்கு போக முடியாது, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு, மேடம் அவங்கள உள்ளே அனுப்ப வேண்டாம், என்னை வந்து வீட்டுக்கு மட்டும் ஏற்றுக்கிட சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. விஜயம்மா இங்கே பாருங்கள், மெடிசன் கொடுத்தாலே அப்படி சொல்லுது, நாங்களே வந்து அவங்கள விட்டுருவோம், நீங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, அப்படி அந்த ரோஹிணி யாராவது இணைஞ்சு பண்ணது மாதிரி இருந்தால் உள்ளே தான் இருப்பியா அப்படிங்கிறாங்க. யாருக்குமே ஒன்றும் பண்ண முடியல. அப்போ மீனா வந்து முத்துட்ட சொல்கிறாங்க, ஏங்க அவங்க வந்து ஒன்றா இருக்கணும்னு நினச்சோம், ஏதோ ஒரு வகையில் வராங்க, விடுங்க, நீங்கள் கூப்பிடாதங்க அப்படிங்கும்போது, இல்லை மீனா, எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் ஸ்டேஷனில் நிப்பாட்டு அந்த பொண்ணு இந்த பார்லரம்மா, அதை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது சிந்தாமணி கால் பண்ணுறாங்க ரோஹிணிக்கு. என்ன ரோஹிணி, நான் சொன்ன மாதிரி வீட்டுக்குள்ளே போயிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. போயிட்டாங்க, எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்களா, பண்ணுவீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நான் சொந்தமாக பார்லர் வைக்கணும், எனக்கு கொஞ்சம் காசு வேணும் அப்படிங்கிறாங்க. நாளைக்கே என் வீட்டு அட்ரஸ் அனுப்புகிறேன் செல்லுக்கு, நீ வாம்மா வந்து பணம் வாங்கிக்க, எத்தனை லட்சம் ஆனாலும் பரவாயில்ல நான் தாரேன், இல்லை எனக்கே ரெண்டு மூணு இடம் இருக்குது, அங்கே கூட பார்லர் வை, உனக்கு என்ன உதவி பண்ணணுமோ பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சும்மா ரொம்ப நன்றி, எங்கள் மாமியார்ட்ட நான் பெரிய பணக்காரின்னு சொன்னேன், பெரிய பணக்காரியாக நான் காட்டணும் அப்படிங்கிறாங்க. உன்னைய பணக்காரி ஆகிட்டேன் ஆக்கிட்டோம்னா எனக்குல அது இழுக்கு, சரி சரி உன்னைய வச்சு தான் கேம் ஆடி ஆகணும், அந்த முத்து மீனா ஓக்கிது வரைக்கும் உனக்கு நான் உதவி பண்ணுதேன் உதவி பண்ணுதேன்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டுட்டு கடையில் உன்னையும் நொறிச்சு விட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி நினைக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.